ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுகிட்டு இருக்கோம், Kerala lottery guessing தந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம இப்போ ஒரு மூணு நாலு நாளாக வீடியோ போடலை. பார்த்தீங்கன்னா நம்மளால் போட முடியல நண்பா. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதில் சூப்பரான கெஸ்ஸிங் தான் நண்பா நான் கொடுத்துருக்கேன். நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே சூப்பரான வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பா. அப்புறம் நம்ம மந்த்லி பிளான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மந்த்லி பிளான் நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். மூணு ஷோவுக்கு சேர்த்து நாலு ஷோவுக்கு சேர்த்து வெறும் அறநூறுவா தான் நண்பா. மந்த்லி பிளானில் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூறுவா தான் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். நம்ம பழையபடி நம்ம ரேட்டை ரொம்ப கம்மி பண்ணியாச்சு நண்பா. ஏன்னா வந்து நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுனால நம்மளும் அதிகமாக வீடியோவும் போட மாட்டோம், கெஸ்ஸிங் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் கரெக்டாக இருக்குது. அதனால் இனிமேல் மந்த்லி பிளானே ஜாயின் இது பண்ணிக்கலாம். இந்த ஒன் ஷோவுக்கு பிளானு அதெல்லாம் வேண்டாம். மந்த்லி பிளான்லாம் காலைல ஆறரை மணிக்கெல்லாம் கெஸ்ஸிங் அனுப்பிடலாம். நாலு ஷோவுக்கும் சேர்த்து சூப்பரான வெற்றி கிடச்சிரும். அதுமாதிரி நம்ம எப்பொழுதும் சொல்கிற மாதிரி single board A B A C B C A B C guessing தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல வெற்றி தான் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தொடர்ந்து வெற்றி நண்பா. இடையில ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு, பாக்கி வீடியோ போடாத ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. பாக்கி எல்லா நாளும் சூப்பரான வெற்றி. சிங்கிள் போர்டும் சரி, ஏபிஎஸ்சி பிசி சரி, ஃபுல் பாக்ஸு வெற்றியை கூட தொடர்ந்து நிறையா வெற்றி கொடுத்து தான் நம்ம இருக்கோம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நல்ல மாசாகவும் இருக்குது, நல்ல வின்னிங்காகவும் நல்ல கெஸ்ஸிங்காகவும் எடுத்திருக்கோம். வெற்றி கிடைக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் உங்களுக்கு சொல்கிறேன். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கு ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணிக்கான கெஸ்ஸிங்கு நம்மள்ட்ட எடுத்து நம்ம வச்சுருக்கோம் நண்பா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் வாங்குறவங்கள்ட்ட வாங்குறவங்கள்ட்ட அனுப்பிக்கிட்டு இருக்கோம். டே டே ஒரு ஷோவுக்கு வாங்குறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒரு ஷோ கெஸ்ஸிங்லாம் கொடு வே வேணாம் நண்பா. ஒரு ஷோ கெஸ்ஸிங் நம்மளால் கொடுக்க முடியல. நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறீங்க, என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. அதனால பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளான் மட்டும் இனிமேல் நம்மள்ட்ட இருக்கலாம். ஒன் டே ஒன் டே கெஸிங்லாம் வேணாம்னு நினச்சிக்கிட்டு கொஞ்ச நாள் நான் வீடியோ போடல நண்பா. இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவும் எடுத்திருக்கேன். ஆறு மணி டிஎல்ஆர்டி இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஏழு அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஏழு மூணு ஏழு ஒன்று ஆறு எட்டு நாலு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் ஒம்பது மூணு நாலு ஒன்பது நாலு ஜீரோ நாலு ஏழு ஒன்று ஏழு அஞ்சு நாலு மூணு எட்டு ஏழு நாலு ஏழு மூணு நண்பா. நல்ல நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது.
நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இன்றைக்கி பாக்ஸுக்கும் ஏபிஎஸ்சிபிஸ்லேயும் கம்பல்சரி ஒரு வின்னிங் இருக்குது நண்பா. கணிப்பில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. அதேமாதிரி போர்டு வைஸாகவும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பது ஏழு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு நாலு ஒன்று நண்பா. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம டிப்ஸ் எல்லாம் சொல்லி தரோம் நண்பா. டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு சொல்லி தந்துட்டு இருக்கோம். அதாவது மந்த்லி பிளானு, அதாவது நம்ம எல்லா வீடியோவிலையும் நம்பர் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டே பிளானு கிடையாது, மந்த்லி பிளான் மட்டும்தான். மந்த்லி பிளானு வேணுங்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரை பாருங்கள், six three eight zero nine double one zero five two நண்பா. ஜீரோ ஃபைவ் டூ நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது ஆறு மணிக்கு மட்டும்தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எட்டு மணி கெஸிங்கும் எடுத்திருக்கோம், Kerala lottery guessing எடுத்திருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு நாலு தொகுப்பு வேணும்னா பிளானில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.